கலா, கலா. என்ன மைனி, வாங்க. காலையிலே சாம்பார் வச்சேனா, அதான் சரி கொஞ்சம் போல் தந்துட்டு போவோன்ட்டு வந்தேன். இருங்க மைனி, இதை உள்ளே வச்சுட்டு வாரேன், ஒரு நிமிஷம் இருங்க. பிறகு சொல்லுங்க மைனி, எப்படி குடிகாரன் எப்படி இருக்கான் இப்போ? அவன் இப்போ திருந்துற மாதிரி எல்லாம் தெரியலை கலா. ஒன்றும் பண்ண முடியாது, போகிறது வர போகட்டும், நம்ம என்ன செய்ய, அவளும் பாவம்தான். மைனி, அண்ணா போகிறது அந்த சுசீலா தானே? ஆமாட்டி, குழுவில் அங்கே இங்கன்ட்டு ரூபாய லோனு அது இது எல்லாம் வாங்கி போட்டுட்டு கட்ட முடியாமல் கிடக்கானாம். ஒரே பராதி. அவ்வளோ ரூபாயை வாங்கி என்ன மைனி செஞ்சாவா? என்ன செஞ்சாலும் தெரியலை. இப்போ கடன்காரன் இருக்க விட மாட்டேங்கான். சும்மா விடுவான லோனு கொடுத்தவன்? இந்த ஆம்பளைகளோட பார்த்தீங்களா மைனி, வேலை வெட்டிக்கு போகாமல் இப்படி இங்கேருந்து சீட்டு கழிச்சுக்கிட்டு இருக்கானு. சுசீலாக்கு மாப்பிள்ளையும் அண்ணா தானே இருக்கான் அவனோட கூட்டத்தில். அப்புறம் இவன் வேலைக்கு போகாமல் இருந்தால் அவள் குழுவில் அங்கே இங்கே தானே எடுத்தாகணும். அப்புறம் குடும்பத்தை அவள் எப்படி இது பண்ண முடியும்? குமாரண்ணே, ஏ குமாரண்ணே, இங்கே கொஞ்சம் வாங்க.
கலாக்கா, என்ன? இருங்கக்கா, வாரேன். ஒரு 2 நிமிஷம் பொறுங்க, வாரேன். டேய், சீக்கிரம் முடிப்பீளா இல்லையா? ஏக்கா, சொல்லுங்கக்கா, என்ன கூப்பிட்டிய?
குமாரண்ணே, வேலைக்கு போகல, வேலை ஒன்றும் இல்லையோ?
மழையும் இலையுமா இருந்து அதோட வேலையெல்லாம் முடிஞ்சு. இப்போ வேலைக்கு போகணும்.
ஏண்ணே, நீங்கள் ஒரு வேலைக்கு போனாதானே அந்த பிள்ளை கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். அவள் ஊர் ஃபுல்லாக லோனு அது இதுன்னு வாங்கி போட்டுட்டு இப்போ கடைக்காரேன்னு அவளை விடவே மாட்டேங்க அவளான்னு. நீங்கள் ஒரு மாப்பிள்ளை தானே, கொஞ்சம் பொறுப்பாக இருக்கண்டாமா?
ஏக்கா, வேலைக்கு போய் எவ்வளோ கொடுத்தாலும் அவளுக்கு அடுக்காதுக்கா. என்ன செய்ய சொல்றியா?
அப்போ அவள் லோன் எதுக்கு எடுக்கா? நீங்கள் வேலைக்கு போய் கொடுக்குறிய, சரி, எல்லாம் இது பண்ணுறிய, லோன் எடுக்கா. அப்போ லோனை கட்டணும்ல, கட்டதுக்கு நீங்கள் கொடுக்குற ரூபாயை வச்சு கட்ட வேண்டியதானே?
லோனு கட்டிட்டு தான்க்கா இருக்கா. நான் ரூபா கொடுத்துட்டு தான் இருக்கேன், கெட்டதான் செய்யா.
பின்ன எதுக்கு லோனு கட்டலைன்னு குழுவில் ஒரே சண்டை போட்டுட்டு கிடக்காவ?
தெரியலையேக்கா, நான் சுசீலாட்ட கேட்டுட்டு.
அவன் ஒன்றும் தெரியாத மாதிரி பேசுகான். என்னத்தையோ ஒன்றும் தெரில. சரி வா, நம்ம வேணா அவள்கிட்ட போய் என்ன ஏதுன்னு கொஞ்சம் பேசுவோம் கொஞ்சம். ஆமாம் மைனி, ஒரே தெருவில் இருந்துக்கிட்டு பின்ன இதெல்லாம் கண்டுக்காமல் இருந்தால் என்ன செய்ய முடியும்? அவளும் பாவம். இப்போ குமார் வீட்டுக்கு போகிறான், அதனால் நம்ம இப்போ போண்டான், சாயந்தரம் போவோம், ஒரு 6 மணி போல் போவோம். அப்போ அவன் அந்த தெருமுக்கில் போய் இருப்பான் ஆள்கள்கிட்ட பேசுறதுக்கு. அந்த டைமில் போவோம், சரியா? சரி மைனி, அப்போ ஒரு 6 மணி போல் போவோம் பின்ன. சுசிலா, சுசிலா, சுசிலா! யாரு? நாங்கள் லட்சுமியும் கலாவும் வந்திருக்கோம். வாங்கக்கா, இருங்க, வரணும் வரணும்னு நினைக்கிது, அப்படியே வேலை அது இதுன்னு இருக்கிறதுனால அப்படியே வராமலே இருந்துட்டோம். காப்பி போடட்டாக்கா? இப்போ தான் காப்பி குடிச்சிட்டு வரோம் சுசிலா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், சரியா? குமார் எங்க? அவைய தெருமுக்குக்கு போயிருப்பாவ. 6 மணி ஆச்சுல்ல, எல்லாரும் இனி ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் தெருமுக்கில் சந்திக்கண்டாமா? சுசிலா, இங்கே வா பிள்ளை. என்னக்கா? குழுவில் ஒன்றை போட்டு ஏன் சீட்டு கிடக்காளுவ, ஏன் பிள்ளை? ஏக்கா, ஒரு லோன் எடுத்தேன்க்கா, கெட்டிட்டு தான்க்கா இருக்கேன். ஒரு வாரம் இடையில கெட்டாமல் விட்டுட்டேன், அதுக்கு தான் இவ்வளவு ஆர்ப்பாட்டம். ஏன் அந்த வாரம் குமார் ரூபா தரலையோ? வேலைக்கு போகாமல் இருந்தானோ? அவிய வேலைக்கெல்லாம் போய் ரூபா தரதாங்க்கா செய்யாவ. ஏன் என் தம்பி ரூபா கேட்டான்னு கொடுத்தேன். அவன் இன்னா தாரேன் இன்னா தாரேன்னு இழுத்தடிச்சிட்டே இருக்கான். என் மாப்பிள்ளைக்கு தெரியாது. மாப்பிள்ளைகிட்ட சொல்லி அந்த ரூபாயை சேர்த்து ஏதாவது கொடுக்க முடியுமான்னு கேட்க வேண்டியது தானே. சும்மாயே என் மாப்பிள்ளை எல்லாத்தையும் என் வீட்டுக்கு கொண்டு கொடுக்கேன் கொடுக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இதில் இது வேறையாக்கா? காலையில் நீ நடந்து போகும்போது பார்த்தோம், ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தோமா, சங்கடமாக இருந்து. அதனால தான் சரி வருவோன்ட்டு வந்தேன் பார்த்துக்க. ஒரு வாரம் கெட்டலைன்னா இந்த நீட்டு நீட்டினாலும் அவ்வளோலாம். நானும் பின்ன சரி நீ மொத்தத்திலேயே கொடுக்காம இருக்கான்லாம் நான் நினச்சேன். இல்லைக்கா, அதெல்லாம் கட்டிட்டு தான் இருக்கேன். போன வாரம் மட்டும்தாங்க்கா கட்டலை. பின்ன என்ன செய்ய முடியும் சுசிலா? மைனி, குழுவில் வாங்கிறது கண்டிப்பாக கெட்டி தான் ஆகணும் மைனி. ஏன்னா அவிய அங்கே கணக்கு காமிக்கணும்ல, அப்புறம் அவியலெல்லாம் மைனி ஏசுவாவ. அதனால அது கெட்ட தான் செய்யணும். கலா, போமா பின்ன, வந்து நேரமாக ஆச்சு. சரி மைனி, போவோம். சுசிலா, நாங்கள் இப்படி கேட்டோன்னு சொல்லி வருத்தப்படாத, சரியா? சரி, பேசிகிட்டு இருந்தாவல்ல, அதான் என்ன யாதுன்னு சொல்லி பார்த்துட்டு போவோன்ட்டு வந்தேன் பார்த்துக்க. சரிக்கா, ஒன்றும் இல்லை, இதில் என்னக்கா இருக்குது. சரிக்கா, பார்ப்போம் அப்போ, சரியா? உனக்கு நேரம் போகலைன்னா வீட்டில் வேலையெல்லாம் முடிஞ்சிட்டுன்னா வா, அதில் தெருவில் நின்று பேசலாம்ல. நாங்கள் எங்கள் நேரம் போகலைன்னா நாங்கள் ரெண்டு பேரும் பேசுவோம். இல்லைன்னா பக்கத்தில் யாராவது வந்தாலும் வருவாவ, புரியுவா? இந்த பக்கத்தில் லின்சி எல்லாம் எப்பயாவது வருவா. வேலையை முடிச்சுட்டானாக்கி அவள் மாமியார் இல்லைன்னா வருவா. மாமியார் இருந்தானா விட மாட்டா, மாமியார் இல்லைன்னா வருவா. எல்லாரும் பேசிக்கிட்டு தான் இருப்போம். நேரம் போகணும்ல நமக்கும். நீயும் வா, சரியா? சரிக்கா, வாரேன். போமா மைனி அப்போ. ஆ சரிக்கலா.